வணக்கம் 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 மக்களே. துபாயிலிருந்து நான் உங்கள் AR Palanisamy. பாருங்க மக்களே, இது துபாயில் உள்ள ஒரு அருமையான இடம். துபாயிலே இரண்டு துபாய் இருக்கிறது மக்களே. ஒன்று பார் துபாய், இன்னொன்று டேரா துபாய். இந்த இரண்டு பார் துபாயும் டேரா துபாயும் இரண்டையும் இணைக்கிற இடம்தான் இந்த இடம். பாருங்க மக்களே, எவ்வளோ அழகாக இருக்கிறது. இந்த போட்டில் இங்கிருந்து அங்காண்டை இரண்டு துபாயையும் வந்து கடக்கிறதுக்காக பார்ப்பதற்கு அவ்வளோ அழகாக இருக்கிறது. கடலில் நீந்துகிற போல் இருக்கிறது. பாருங்க. உலகம் சுற்றும் வாலிபன்.